சந்தித்து தமிழ்நாட்டிற்கு நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்த மக்களுக்கு இன்றைக்கு மத்திய அரசிலிருந்து நிதி கிடைக்கவில்லை என்று மாநில அரசு இன்றைக்கு குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. உடனடியாக மத்திய அரசு அந்த ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துடன் முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி நிதியை விடுவித்த மத்திய அரசாங்கம். இது அண்ணா திமுக. அதோட திமுக ஆட்சியில் நெல்லுக்கு கரும்புக்கு விலை அதுவும் கொடுக்கல. நெசவாளர் நலன் சொன்னாங்க, நெசவாளர் விசைத்தறி அப்படியே மறந்துட்டாங்க. நீங்க நெசவாளரும் விசைத்தறியும் நலிவடைந்து விட்டது இந்த ஆட்சியில. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா விசைத்தறியும் அந்த கைத்தறியும் மீண்டும் புத்துயிர் பெறுவதற்கு உண்டான நடவடிக்கை அண்ணா திமுக அரசு எடுக்கும். அவர்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த கிராமத்திலிருந்து நகரம் வரை வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு அண்ணா திமுக ஆட்சியிலே நிலம் சந்தித்து தமிழ்நாட்டிற்கு நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்த மக்களுக்கு இன்றைக்கு மத்திய அரசிலிருந்து நிதி கிடைக்கவில்லை என்று மாநில அரசு இன்றைக்கு குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. உடனடியாக மத்திய அரசு அந்த ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துடன் முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி நிதியை விடுவித்த மத்திய அரசாங்கம். இது அண்ணா திமுக. அதோட திமுக ஆட்சியில் நெல்லுக்கு கரும்புக்கு விலை அதுவும் கொடுக்கல. நெசவாளர் நலன் சொன்னாங்க, நெசவாளர் விசைத்தறி அப்படியே மறந்துட்டாங்க. நீங்க நெசவாளரும் விசைத்தறியும் நலிவடைந்து விட்டது இந்த ஆட்சியில. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா விசைத்தறியும் அந்த கைத்தறியும் மீண்டும் புத்துயிர் பெறுவதற்கு உண்டான நடவடிக்கை அண்ணா திமுக அரசு எடுக்கும். அவர்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த கிராமத்திலிருந்து நகரம் வரை வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு அண்ணா திமுக ஆட்சியிலே நிலம்.